வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பனிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களையும் பார்க்கும் பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதாவது வடகிழக்கு மாநிலங்கள்ல குறிப்பாக வங்கதேசத்தை ஒட்டியுள்ள வடகிழக்கு மாநிலங்கள், வங்கதேசத்திலையும் மழை, அசாமில் மழை, மேகாலய மழை, அதன் வங்கதேசத்துக்கு கிழக்கு பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் மழை ஆங்காங்கே. மேற்கு வங்கத்திலையும் மழை. ஒடிசாவின் வடக்கு பகுதி தொடங்கி அதாவது பாலாசூருக்கும் கல்கட்டாவிற்கும் இடையில மழை, பாலாசூருக்கும் கல்கட்டாவுக்கும் இடையில மழை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள சுற்றுவட்டார பகுதி எல்லாமே மழை. ராய்ப்பூருக்கும் நாக்பூர், ராய்ப்பூர் நாக்பூர் இதெல்லாம் நல்ல மழை பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னையை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டத்திலையும் மழை வாய்ப்பு தெரிகிறது. பொழுது விடியும் நேரத்தில் லேசான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது ஆந்திர எல்லையோரத்தில் தெரிகிறது. பொன்னேரி, அப்படியே ஆந்திர பகுதி, ஆற்காடு, வேலூர் மாவட்ட பகுதி இங்கெல்லாம் தெரிகிறது. அடுத்தபடியா இன்றைக்கு மழை வாய்ப்பு எப்படி அமைய போகிறது என்பதை பார்ப்போம். ஏற்கனவே தலைப்புச் செய்தியாக இன்று முதல் தீவிரமடைய போகிறது இந்திய மழை, கோடை மழை. பாகிஸ்தான்ல மட்டும்தான் அதிகமான அனல் இருக்கும். பாகிஸ்தான் எல்லையோரத்தில் கொஞ்சம் அதிகம் அனல் இருக்கும். பிற மாநிலங்களிலெல்லாம் குளிர்விக்க போகிறது. மத்திய பிரதேசத்துக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் குளிரப் போகும் கோடை, கொட்ட போகும் கோடை மழை, குளிரப் போகிறது கோடை என்றுதான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே தொடங்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஏற்கனவே மேற்கத்திய இடையூறு இமயமலையோட வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால சீன பகுதியில் தான் மழை பொழிகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த திம்பு ஒட்டி, அதாவது பூட்டானை ஒட்டி, அப்புறம் காட்மாண்டுவை ஒட்டி வடக்கு பகுதி, இமயமலை பகுதியில் மழை, இமயமலைக்கு வடக்கே சீன பகுதியில் மழை, திபெத் பகுதியில் மழை. ஏன்னா மேற்கு இடையூறு வடக்கு பகுதியில் போயிட்டு கொண்டிருக்கு போய் கொண்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட நம்ம ஏற்கனவே நாக்பூரில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இன்னும் கொஞ்சம் சோலாப்பூர் மற்றும் கடலோர பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்றைக்கு மதியம் ஒட்டுமொத்த அரபிக் கடலோரமும் மழைப்பொழிவை தொடங்க இருக்கிறது.
ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம், அதாவது குஜராத்தோட கடலோரம், மகாராஷ்டிர கடலோரம், கோவா, கர்நாடகா, கேரளா, மாஹே மற்றும் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள், அருணாச்சல பிரதேசம் தொடங்கி ஒட்டுமொத்த ஏழு மாநிலங்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம், வங்கதேச நாட்டுக்கும் பூட்டானுக்கும் நேபாளத்திற்கும். ஏற்கனவே சொல்ல தேவையில்லை, அண்டை நாட்டுக்கும் மழை தான். தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியெல்லாம் என்ன நிகழ்வு அங்கிருந்து வருகிறது, இதுதான் சாதகமாக இருக்கு. இந்த மழை, அரபிக்கடலோர மழை இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கும் கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மாலை இரவு மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது, தொடங்கி தீவிரமடைய இருக்கிறது. நாளை அதேபோல் ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் தொடங்கும் மழை கேரளாவிற்கு கனமழை பொழிவை கொடுத்து, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கொடுத்து, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு கொடுத்து, உள் மாவட்டங்களுக்கும் கொடுத்து, பதிமூன்றாம் தேதி திருச்சி, பெரம்பலூர் வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கேரள எல்லையோரம் கனமழை பொழிவை கொடுக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். நாளை தூத்துக்குடி கடலோரத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி கர்நாடக கேரள எல்லையோர மழை நாளை டெல்டா மாவட்டங்களை நெருங்கும். நாளை மறுநாள் புதன்கிழமை பதினான்காம் தேதி டெல்டாவையும் தொட்டுவிடும். அதே நேரத்தில் வடகடலோரவுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். பதினான்காம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதுமே மழை. பதினைந்தாம் தேதி சென்னை, திருவள்ளூருக்கும் மழை. பதினேழாம் தேதி ஒட்டுமொத்த கடலோரத்திற்கும் கனமழை பொழிவை கொடுத்து உள்ளேயும் மிக கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு தமிழ்நாட்டிலே. தமிழ்நாட்டில் மட்டுமா மழை? தென் மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டில் தாங்க குறைவாக பெய்ய போகுது. அப்போ இன்னும் அதிகமாக பெய்ய போகுது. பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டுக்கு குறைவிடலாம். அதுலேயும் தென்கோடி கடலோரம் குறைவு எனலாம். தென்கோடிக்கு அடுத்தபடியே கொஞ்சம் கூடனா அது டெல்டா, அதை விட கூடனா வடகடலோரம், அதை விட கூடனா அனைத்து உள் மாவட்டங்கள், அதை விட கூடனா கேரளாவோட பாலக்காட்டு கணவாய் ஒட்டிய பகுதி, அடுத்தது அதை விட கூடனா தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை, அதை விட கூடனா கர்நாடக எல்லையோர அனைத்து மாவட்டங்கள், மேற்கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், திருப்பதி வரைக்கும், நீலகிரிலேருந்து திருப்பதி வரைக்கும் உள்ள மலைப்பகுதி. அதை விட கூடங்க கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தெலுங்கானாவிற்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் ஒடிசாவிற்கும் கொடுக்க போகுது. ஆக மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் தீவிரமடைய போகிறது. ஹைதராபாத், தெலுங்கானா மற்றும் அதையும் தாண்டி மகாராஷ்டிரா பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதில் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி கனமழை. டெல்டா மாவட்டத்தோட கோடியக்கரை முனை எட்டிட்டுனா அன்றைக்கு ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் கனமழை என்று அர்த்தம். புரியுதுங்களா? அங்கிருந்தே கொடுத்து கொண்டு வரும். ஆக பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுலாம் டெல்டா மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். வடகிழக்கு மாநிலங்கள்லையும் இருக்கும், ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள்லையும் இருக்கும், ஏன் வங்கக்கடலோரம் எல்லாமே இருக்கும். மேற்கு வங்கம், ஒடிசா, அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய சத்தீஸ்கர், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள், வங்கதேசம், அப்புறம் அப்படியே உள்ளே மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவுக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள எல்லா மாநிலங்கள்லையும் இப்போ எல்லா ஊர்கள்லையும் ஒதுக்கி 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 கனமழை பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். இமயமலையில் இமயமலைக்கு வடக்கேயும் இமயமலையிலையும் இருக்கும் மழை. அதுக்கு மேலே மழை இருக்காது. ஆனால் அந்த மழைப்பொழிவே படிப்படியாக நிகழ்வு உருவாகிற காரணத்தினால நிகழ்வு போய் ஒடிசா கடலோரத்தில் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் நெருங்கும் என்பதனால இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து உள்ளே நெருங்கி உள்ளே போகும் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதியில் நிகழ்வு. இதனால் கனமழை பொழிவை அதனை ஒட்டி உள்ள பீகார் வரைக்கும் கொடுக்க தொடங்கும். மாத இறுதியில் இன்னும் வலுப்பெறும். சுருக்கமாக சொல்லப்போனால் தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவு தொடங்க போகுது. பதினாறாம் தேதியிலிருந்து தீவிரம், பதினேழுலேருந்து மிகவும் தீவிரம், பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தென்மேற்கு பருவமழை போலவே தீவிரமாக இருக்கும். இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். கார்பன் வாயு அதிகமாக குவிக்கிற காரணத்தினாலே, வடமேற்கு வெப்ப நீராவி வருகிற காரணத்தினாலே, வெப்பமான பகுதியிலிருந்து வெப்ப நீராவி வருகிற காரணத்தினாலே அதிக வெப்பம் கொண்ட நீராவியும் அதிக குளிர்ச்சி கொண்ட நீராவியும் இணையும் பொழுது இடி மின்னல் அதிகமாக இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசத்தை விட மகாராஷ்டிராவுக்கு தெற்கே தான் மகாராஷ்டிராவோட தெற்கு பகுதி பெரும்பாலும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள், அதே போல் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் மற்றும் கேரளா, புதுச்சேரி எல்லாம் கனமழை காத்திருக்கிறது. வரக்கூடிய பதினாலாம் தேதியிலிருந்து தீவிரமடையும், பதினேழுலேருந்து மிகவும் தீவிரமடையும். மாத இறுதி வரை இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு தீவிரத்தை கொடுத்து கொண்டிருக்கும். முப்பதாம் தேதி ஒன் முப்பத்தி ஓராம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கி இருக்கிறது. அப்புறம் அதிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.